நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான badam paal இல்லைனா பாதாம் ஷர்பத்துன்னு சொல்லலாம். இன்ஸ்டண்ட்டான ஒரு எனர்ஜி ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர், ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரும் இல்லாமல் வீட்லேயே எப்படி பர்ஃபெக்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வெயிலுக்கு குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. பாதாம் கால் கப் எடுத்துக்கலாம். நல்லா கழுவிட்டு நல்லா ஹாட் வாட்டர் ஊற்றிட்டு ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலான்னா அந்த தோல் எடுத்துடலாம். இந்த பாதாமில் பார்த்தீங்கன்னா vitamin E, B, K, calcium, magnesium எல்லாமே ரொம்ப அதிகமாக இருக்குது. bone strength இருக்கட்டும், ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் நல்ல பேஸ்ட்டாக. இப்போ முந்நூறு எம்எல் பால் ஊற்றிக்கலாம். பால் பிடிக்காதவங்க தேங்காய் பால் எது வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போ சுகர் இல்லைனா ஜாகரி இல்லைனா ப்ரௌன் சுகர், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்க்கலாம். சர்க்கரை அப்படிங்கிறனால நான் முன்னாடி சேர்த்துருக்கேன். ஜாகரினா நீங்கள் ஃபைனலாக தான் சேர்க்கணும். இப்போது குங்குமப்பூ போட்டுக்கலாம். இதான் இதுக்கு கலரை கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப திக்காகணும்னு அவசியம் இல்லை. இதில் நம்ம அரைச்சி வச்ச பாதாம் மிக்சர் வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். திக்னஸ்க்காக வேணால் நீங்கள் கொஞ்சம் கண்டென்ஸ்ட் மில்கோ இல்லை மில்க் பவுடர் ஆட் பண்ணலாம். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணும். கொஞ்சம் மட்டும் திக்கானா போதும். ஏன்னா இது badam milk அப்படிங்கிறது நமக்கு பாசுந்தி மாதிரியோ ரபடி மாதிரியோ இருக்கக்கூடாது. நல்ல தின்னான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் குடிக்கும்போது. இப்போ ஏலக்காய் பொடி, ஃப்ளேவருக்காக ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் பொடி பிடிக்கலங்கிற பட்சத்தில் நீங்கள் வனிலா சேர்க்கலாம். அது குவாலிட்டியான வனிலா எசன்ஸ் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ரோஸ் சிரப், ரோஸ் எசன்ஸ் எது வேணாலும் நீங்கள் சேர்க்கலாம். ஸோ நல்லா பாயில் ஆகி முடிச்சதுக்கப்புறம் நம்ம இதை ஆற வச்சுட்டு இமீடியட்டாக வந்து சில்லுன்னு ஆகணுன்னா நம்ம ஃப்ரீசரில் வைக்கலாம். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு மூணு மணி நேரம் நீங்கள் அப்படியே வச்சுருங்க. ஸோ பாருங்கள், இதை ஆஃப் பண்ணிடலாம். நான் இப்போ வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்துட்டேன். நல்லா சில்லுன்னு ஆகிடுச்சு. இது இமீடியட்டாக Ice cubes போட்டு சர்வ் பண்ணலாம். மேலே மேலே வந்து கொஞ்சம் பாதாமும் பிஸ்தா, பாதாம், முந்திரி அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஃப்ரூட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா பனானா, ஆப்பிள் இது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். கிரேப்ஸ், பொமக்ரனேட் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அப்படியும் நீங்கள் வந்து வெரைட்டியாக கொடுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா Uthami Kitchen வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் ரெசிபிஸ்க்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதில் கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.